வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
வோக்ஸ்வேகன் நிறுவனத்தின் டிகுவான் R line model கார்கள் இந்தியாவில் இன்று அறிமுகமாகின்றன. இதன் ஆரம்ப விலை ரூபாய் 45 லட்சமாக நிர்ணயம். PNB வங்கியில் ரூபாய் 14,000 கோடி மோசடி செய்து தப்பிய வைர வியாபாரி மெகுல் சோக்ஷி பெல்ஜியம் நாட்டில் கைது. இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று விரைவில் நாடு கடத்தப்படுவார் என தகவல். 2018 மற்றும் 2021ஆம் ஆண்டுகளில் மும்பை நீதிமன்றம் பிறப்பித்த வாரண்ட் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிப்பு. உலகிலேயே முதன்முறையாக அமெரிக்காவில் பன்றியின் சிறுநீரகம் பொருத்தப்பட்டு 130 நாட்கள் எவ்வித பிரச்சனையுமின்றி வாழ்ந்த பெண். சிறுநீரகம் செயலிழந்தவர்களுக்கு பன்றியின் சிறுநீரகத்தை பொருத்தி ஆராய்ச்சி. திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மருத்துவமனை கட்டிடத்தை ER Eswaran MLA அவர்கள் மற்றும் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். திருச்செங்கோடு நகராட்சி 30வது வார்டு கொல்லப்பட்டி முனியப்பன் கோவில் பேருந்து நிறுத்தத்தில் நிழற்கூடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு PV Veluchamy Mudaliar திருமண மண்டபத்தில் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பாக நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி சூரியகவுண்டன் பாளையத்தில் புதியதாக துவக்கப்படும் தொழிற்பயிற்சி கல்லூரியை தற்காலிக கட்டிடத்தில் தொடங்குவதற்கு ER Eswaran MLA அவர்கள் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்களுடன் கட்டிடத்தை நேரில் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு நகராட்சி 1வது வார்டு சீதாராம் பாளையத்தில் குடியிருக்கும் மூதாட்டி ஒருவரின் வீடு தீப்பிடித்து எரிந்ததைத் தொடர்ந்து KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு மூதாட்டிக்கு ஆறுதல் தெரிவித்து தனது சொந்த நிதியிலிருந்து நிவாரண உதவித்தொகை வழங்கினார். வக்பு பெயரில் நாட்டில் நிலங்கள் அபகரிக்கப்பட்டதாக பிரதமர் மோடி கடும் விமர்சனம். வக்பு வாரியத்தில் இருந்தவர்களின் பேராசையிலிருந்து பழங்குடியினரின் நிலங்கள் காக்கப்பட்டதாகவும் விளக்கம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் சுக்மா பகுதியில் பிடிபட்ட கரடியை சில நபர்கள் கொடூரமாக சித்திரவதை செய்து கொல்லும் வீடியோ வெளியாகி பரபரப்பு. இச்சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய வனத்துறை தீவிரம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.